காரை மைந்தனின் ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வாழ்த்துக்கள்.
தெரியாது. நடக்காவிட்டாலும் கூட ஏன் சித்தரிக்கிறார்கள்? சிவபெருமானே சொன்னால் கூட சரியா தவறா என்று உரசி பார்த்து சரி என்றால் ஏற்றுக்கொள், இல்லையேல் நிராகரி என்று சொன்ன இனம் தமிழினம். அதற்கான சித்தரிப்பு.
கட்டாயத்தில் இருக்கிறோம். பயிரை களை மேய்த்து அந்த பயிரை அழிக்கும் சூழலுக்கு இன்று வந்துவிட்ட காலகட்டத்தில் நாம் களை எடுக்காமல் இருக்க முடியாது. அந்த களை எடுப்பதற்கு எழுதப்பட்ட நூல் தான் இதுவோ. நண்பர்களே, இது நம் மண், தமிழர் மண் என்பதே சொல்லக்கூடாத ஒரு பாவமாக இன்று பேசப்படுகிற காலம். இது பெரியார் தமிழர் மண் சொல்லாது. என்னடா என் மண்ணு நான் என் மண்ணுன்னு சொல்லாம எவன் சொல்லுவான்? அந்த காலகட்டத்தில் தான் நான் இந்த நூலை எழுத வேண்டும் என்ற ஒரு சூழலில் இந்த நூலை எழுதியிருக்கிறேன். இந்த விழிப்புணர்வை நாம் கொண்டு வரவில்லை என்றால் ஒரு லெமூரியா கண்டத்தை ஆண்ட தமிழன், சேர சோழ பாண்டிய நாடுகளை ஆண்ட தமிழன் இன்று சுருங்கி போய் ஒரு மாநிலத்தில் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் போய்விடும் தமிழர்களே. அதனால்தான் இந்த நூல் எனக்கு எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரி, எனக்கு என் உறவுகள் பகையானாலும் சரி என்று எழுதியிருக்கிறேன். நான் அதனால் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா முகிலன் அவர்கள் சொன்னது போது சொன்னார், பெரியார் வந்து நான் மொழியை பார்க்கிறேன், இனம்னு பார்க்கிறேன், மாந்தர் பற்றி நான் மாந்தரை பற்றி சிந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுவும் சத்தியமாக இல்லை. அவர் மாந்த நேயத்திற்கும் எதிரானவர் என்பதில் அவர் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க, சாட்சிகளோடு கொடுத்தாங்க. பெண் விடுதலை பற்றி அவர் பேசினார். ஆனால் அவரே பெண்ணடிமையை எவ்வளவு நிலைநாட்டினார், செயல்பாட்டினார் வந்து படங்களோடு கொடுத்தார். இதெல்லாமே ஒரு மாயை, உருவாக்கப்பட்ட மாயை என்பதனை மிக தெளிவாக சாட்சிகளோடு உடைத்திருக்கிறேன்.
நண்பர்களே, ஐயா வன்னியரசன் அவர்கள் சொன்னார்கள், எப்படி இவ்வளவு இளைஞர்களோட இருக்கிறீங்க, இவ்வளவு இளைஞர்கள் உங்க கூட இருக்கிறாங்கன்னு கேட்டார். காரணம், நான் இளைஞனாக இருக்கிறேன், அவர்கள் என்னோட இருக்கிறார்கள். இப்போது நன்றி சொல்லும் நேரம். நிறைய பேசலாம், ஆனா இது நேரம் அல்ல, உங்களை காக்க வைக்க விரும்பல. இது நன்றி சொல்லும் நேரம். என் பங்குக்கு நன்றி சொல்ல கலை இருக்கிறார், வருவார்கள். இருந்தாலும் என் பங்குக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். முதலில் இந்த பள்ளியே எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரி. அந்த அளவுக்கு ஐயா அந்தோணிராஜ் அவர்கள் இந்த பள்ளியில் எனக்கும் என் பணிக்கும் தமிழ் இன பணிக்கும் இடம் கொடுத்து எப்போதும் துணை நிற்பவர். அவர் எனக்கு ஒரு தாய்மாரி. அவரை பாராட்டி வணங்கி அவருக்கு நன்றி சொல்கிறேன். அடுத்தது மாணவர்கள் தமிழொலி, சுபாசு, ஞானசம்பந்தம், அப்புறம் சந்துரு, இந்த 3 பேரும் மிக அருமையாக மேடை பொறுப்பை எடுத்துக்கொண்டு நிகழ்ச்சியை மிக அழகாக தொகுத்தார்கள். நான் எப்போதுமே மனிதவள துறையில் இருப்பதால் நான் மனிதர்களை, மாணவர்களை வளர்ப்பதில் ஆர்வம் கொண்டவன் என்பதால் நான் மாணவர்களுக்கு தான் இந்த பணியை கொடுக்க வேண்டும் என்று மாணவர்களை தேடி இந்த பணியை கொடுத்தேன். நாம் வளர்க்க வேண்டியது, வளர்த்து எடுக்க வேண்டியது இந்த இளைய தலைமுறை. அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்ற கடமை உணர்வோடு அதை செய்தேன். என் நண்பன் ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய மகன் பாத்திமா அவர்கள் இங்கு வந்து வாழ்த்துரை வழங்கியது என் நண்பர் ஷாகுல் ஹமீத் அவர்களே வந்து வாழ்த்துரை வழங்கியது போல் மிகவும் பாத்திமா எனக்கும் மகள் தான். அவர்களுக்கு கவிதைகளை அங்காங்கே குறிப்பிட்டு அந்த கவிதையின் அழகை அந்த அழகோடு அதை சொல்லி காட்டினார். அது மிக ஒரு கவிதையை நாம் வாசிக்கும் போது அதை கெடுக்கவும் செய்து விடலாம், அதற்கு மெருகூட்டவும் செய்யலாம். அப்படி அந்த கவிதைக்குரிய மெருகை ஊட்டி அதனை வாசித்து காட்டி அதன் சிறப்புகளை சொன்ன ஜெயபாஸ்கரன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அதுக்கு அடுத்தது ஐயா பேராசிரியர் முனைவர் இளையராஜா அவர்கள். அதுக்கு அடுத்தது பேராசிரியர் தமிழ் பருதி அவர்கள். அதுக்கு அடுத்தது ஐயா தமிழ் முகிலன் அவர்கள். இந்த மூவருக்கும் நூல் மதிப்புரை செய்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அவர்களுடைய அந்த பணிக்கு மிக்க நன்றி சொல்லி, முடிப்பதற்கு முன் மிக மிக முக்கியமாக அமைப்பாளர்கள் ஒவ்வொரு பெயரையும் சொல்ல வேண்டும். மருத்துவர் மோகன், என் மகனான நிலையில் இருக்கும் தம்பி மோகன், ஐயா மணிகண்டன், இப்படி ஒவ்வொரு பெயரையும் நான் குறிப்பிட வேண்டும். அவை அயராது உழைத்து எல்லா பணிகளையும் என் தலையில போட்டு நான் குழப்பிக்காம அவர்கள் எடுத்து செய்த அந்த அர்ப்பணிப்பு, அதை நான் தலைவணங்கி அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். மிக குறிப்பாக ஐயா அந்தோணிராஜ் அவர்கள் பணியை மட்டும் எனக்கு கொடுக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 பேரை வந்து பணியாளர்களை இங்கு கொடுத்து அந்த 20 பேரும் விடுமுறை என்ற போதும் ஒரு அர்ப்பணிப்போடு, ஐயா நீங்க வந்து பண்ணிருக்கீங்கள, நிறைய தமிழ் நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுங்கள, போட்டிகள்லாம் மாணவர்களுக்கு நடத்துவீங்க, நாங்கள் வந்து செய்கிறோம் வந்து அந்த உணர்வோடு செய்தார்கள். அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். வந்திருந்து இந்த விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் நன்றிகள். அம்மா, என்னுடைய கல்லூரி நண்பர்கள் பிரான்சிஸ், அப்புறம் என்னுடைய பள்ளி நண்பர் அமெரிக்காவிலிருந்து இங்கு வந்திருக்கிறார் பாபு என்ற என்னுடைய நெருங்கிய நண்பர், ரவிக்குமார் என்ற நெருங்கிய நண்பர், போதைப் பொருட்களுக்கு எதிராக மிகப்பெரிய களப்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கும் திரு சிறில் அவர்கள், இப்படி எல்லோர் பேரையும் சொல்லலாம். முக்கியமாக நான் டிவிஎஸ் நிறுவனத்தில் மனித வள தலைமை பொறுப்பில் இருந்தபோது என்னுடைய துறையில் என்னுடைய இளவல்களாக இருந்த பாபு, ஆதி போன்றவர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். எனது வீட்டில் அருகில் இருக்கும் எனது சொந்தங்களான ஐயா ஞானவேல் போன்ற நண்பர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக ரவிக்குமார் வந்திருக்கிறார். இவர்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். பெயர் சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் நிறைய சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் சேர்த்து நன்றி, நன்றி, நன்றி என்று மீண்டும் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆளுமை பேசிய பேச்சுகளுக்கு நன்றியுரை கூறும் அளவிற்கு நான் இன்னும் வளரவில்லை. இன்னும் வளர்ந்த பிறகு ஒரு நாள் மிக நீண்டதொரு நன்றியுரையுடன் நான் நிச்சயமாக வருகிறேன். நேரம் கடத்தாமல் நன்றியுரை முடிப்பதே நல்ல நன்மை. மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களும் எதிரில் அமர்ந்திருப்பவர்களும் இந்த விழாவை சிறப்பித்து இந்த விழாவை சிறப்பித்து அனைவருக்கும் நன்றி. மிக குறிப்பாக பள்ளியில் இடம் தந்த உதவிய தாளாளர், உதவியார் என்ற பள்ளி பணியாளர்களுக்கும் அனைவருக்கும் இதயம் கனிந்த நன்றிகள். இந்த விழாவை நடத்தி கொடுத்த அமைப்பாளர்களுக்கும் நன்றி, நன்றி. அனைவருக்கும் நன்றி, நன்றி. யாராவது விட்டு போயிருந்தா அவங்களுக்கும் நன்றி.
நிகழ்ச்சி இனிதே நிறைவடைந்தது. அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உணவு அருந்திக் கொள்ளுங்கள்.